ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம Fancy Kitchen வெங்காய பணியாரம் செய்வோம். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வேணுங்கிற பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம். கொர கொரப்பான அரிசி மாவு அரை கிலோ எடுத்துருக்குறோம். ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டு மிக்சியில் போட்டு தூள் பண்ணி இந்த மாவோட போட்டுக்குவோம். சீனி வந்து கால் கிலோ எடுத்துக்கலாம் இதுக்கு. அதையும் பொடி பண்ணி இந்த மாவோட போட்டுக்குவோம். அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ சீனி போட்டிருக்கோம். பொடி பண்ணி போட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். கல் உப்பு ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு வருவோம். அதையும் இந்த மாவோட ஊற்றிக்கலாம். ஒரு தேங்காவை வந்து நம்ம பால் எடுத்து வச்சுருக்குறோம், கெட்டி பாலாக. அந்த பாலையும் இதில் ஊற்றிக்கலாம். அந்த சீனியும் பொடி பண்ண சீனியும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம் மாவை. கொஞ்சம் கொல கொலப்பாக மாவு கலக்கிக்கிங்க. இருக்கிற தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றி மாவை வந்து நம்ம கொல கொலப்பாக க கலக்கிக்குவோம். இந்த மாதிரி கலக்கிக்கலாம். எல்லா மாவும் எல்லா பாலையும் ஊற்றி இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும் வந்து மூடி வச்சுருவோம். ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. மாவு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியாக இருந்த மாவு கெட்டி ஆயிடுச்சு. பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அடுப்பில் வந்து எண்ணெயை காய வச்சு நம்ம மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். நல்லா கிள்ளி கிள்ளி போட்டோம்னா கொஞ்சம் பெரிய உருண்டையாக போடணும். போட்டோம்னா எல்லாமே நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக வரும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப வேகமாக இருக்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபுல்லாக அப்படி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான வெங்காய பணியாரம் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுங்க விரும்பி, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் பா பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.